வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போகிறோம். அந்த பரிகாரத்தை இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் செய்யும்போது அற்புதமான பலனை பெற முடியுங்க. இப்போ கடனை தீர்த்துட்டோம் இந்த பரிகாரத்தை செய்துட்டு, கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த வசம்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது பணத்தை வசியம் செய்யுங்க. பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னா அந்த வசம்புக்கு இருக்குது. அந்த வசம்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். இப்படி இரண்டு பரிகாரத்தையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுவும் கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் அப்படின்றது ரொம்பவே சுலபமானதுங்க. இந்த மார்கழி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களோட கடன்கள் காணாமல் போகுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்றதையும் வசம்பை வைத்து செய்யக்கூடிய அந்த பரிகாரம் என்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட அந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சில பேர் கணக்கில்லாமல் கை நீட்டி கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்றது கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஊரை சுற்றி கடன் இருக்கும். ஊரை சுற்றி கடன் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லைங்க நான் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு கடன் வச்சுருக்கேன், அந்த கடன் எப்படியாவது அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை எழுதுங்க. இப்படி எழுதும் போது உங்களோட கடன் காணாமல் போயிடுங்க. கடன் காணாமல் போகிறதுக்கு எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்ன அப்படின்றத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். மார்கழி மாதம் முதல் தேதி முடிஞ்சிருச்சு, இரண்டாம் தேதியும் தொடங்கிருச்சு. இந்த பரிகாரத்தை மார்கழி மாதம் தொடர்ந்து 21 நாட்கள் செய்யணுங்க. இடையில ஏதாவது ஒரு தடை வந்தது அப்படின்னாலும் பரவாயில்ல. அப்படி இல்லாமல் மார்கழி மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்ல பலன் தான் கிடைக்கும். அதிகாலையில் 4 மணிக்கு கண் விழிக்கணுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இதற்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பல் தேய்த்து முகம் கழுவி விட்டு ஒரு இடத்துல அமர்ந்துக்கோங்க. ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் 1, 2, 3 அப்படின்னு வரிசைப்படுத்தி இந்த வார்த்தையை எழுதணுங்க. அப்படி நம்ம என்ன வார்த்தை எழுத போகிறோம் அப்படின்றதையும் அதை எத்தனை முறை எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் 21 முறை எழுதணுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது, என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது, என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது இந்த வார்த்தையை 21 முறை நீங்கள் எழுதணும். இப்படி எழுதிட்டு இந்த நோட்டு புத்தகத்தை பூஜை அறையில் அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 நிமிடம் குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் நினைத்து நீங்கள் கை நீட்டி வாங்கிய எல்லா கடனையும் உங்கள் கையாலேயே திருப்பி கொடுப்பது போல் ஒரு கற்பனை செய்துக்கோங்க. எல்லா கடனையும் கொடுத்து முடிச்சிட்டோம், மீதம் நம்ம கையில் பணம் இருக்குது, இனி நம்ம கடன் வாங்காமல் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்த போகிறோம். இப்படி பாசிட்டிவ் எண்ணத்தை மட்டும் நீங்கள் நினைக்கணுங்க. நடக்காத ஒரு நல்ல விஷயத்தை நடந்த மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த அந்த ஒரு நல்ல விஷயம் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. இதுதான் இந்த மார்கழி மாதத்தோட அருமை. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் நீங்கள் மனதில் கொண்டு வரவே கூடாதுங்க. ஐயோ, நம்மளோட கடனை நம்மளால் திருப்பி கொடுத்து விட முடியுமா, கடனை திருப்பி தர நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே கூடாதுங்க. பணம் வரும், கடனை நம்ம திருப்பி தருவோம், சந்தோஷமாக வாழ்வோம். இப்படி தான் நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கணும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. அதனால் பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது அப்படியே நடக்கும். அந்த நேரத்தில் என்னால் இந்த பணமெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை அந்த நேரத்தில் நினச்சிங்க அப்படின்னா கொடுக்க முடியாமையே போயிடுங்க. அதனால் நான் எல்லா பணத்தையும் எல்லா கடனையும் அடைத்து விட்டேன், எனக்கு நல்ல பணவரவு வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான பாசிட்டிவ் வார்த்தைகளை எழுதுறதும் வார்த்தைகளை நினைக்கிறதும் நம்மளோட இமேஜினே நம்மளோட கனவெல்லாம் நிறைவேற்றிக்கிற மாதிரி நம்ம நினச்சோம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பரிகாரத்தை, அதாவது கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு நம்ம எழுதக்கூடிய இந்த வார்த்தையை ஆணாக இருந்தாலும் இதை செய்யலாம், பெண்களாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாங்க. இப்போ பெண்கள் இந்த பூஜையை செய்கிறீங்க, இந்த வழிபாடை செய்கிறீங்க, இந்த பரிகாரத்தை எழுதுறீங்க அப்படின்னா மாதவிடாய் காலத்தில் மட்டும் பூஜை அறையை தொடாமல் ஒரு இடத்துல தனியாக உட்காந்து இதை எழுதலாங்க, தவறே கிடையாது. இந்த நல்ல வார்த்தையை சொல்லும்பொழுது உங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்குங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நடந்தே தீரும். நல்லதே நினைங்க, நிச்சயம் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ஒரு விஷயத்தை இந்த மார்கழி மாதம் முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த மார்கழியில் நீங்கள் கடனாளியாக இருக்கவே மாட்டீங்கங்க. அந்த மாதிரி அற்புதமான ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த நாளை தவற விடாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொல்லியிருந்த இந்த எழுத்துக்களை எழுதி பயணப்பெறுங்க. கூடவே நம்ம வசம்பை வைத்து ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம், பணத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது எப்படி செய்யணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். வசம்பு அப்படின்றது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயந்தான்.
இந்த வசம்பை வைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நான் நிறைய போட்டிருக்கேங்க. பணத்தை வசியம் செய்யக்கூடியது அப்படின்னா அது வசம்பு தான். இந்த வசம்பை வைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். வசம்பு தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வசம்பு தீபம் ஏற்றதுனால பணவரவு நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கோங்க. அதனால் இந்த வசம்பு தீபத்தை ஏற்ற போகிறோம். அந்த வசம்பு தீபத்தை எப்படி ஏற்றணும், எப்பொழுது ஏற்றணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியம் வர்றதில்லை. அதாவது பண வரவு நம்மளுக்கு குறைவாக வர்றது தான் ஒரு பெரிய பிரச்சனை. நாமும் இந்த பண வரவு குறைபாட்டை நீக்கணும் அப்படின்னு நிறைய முயற்சி செய்கிறோம் இல்லையா? ஆனால் அவை யாவும் பயனளிக்காத போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த வசம்பு தீப பரிகாரம் நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த வசம்பு தீப பரிகாரம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல ஒரு விளக்கு வேணும். அதை எடுத்து வச்சுக்குவோம். அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் விளக்கில் சிறிது பச்சை கற்பூரத்தை பொடி செய்து போட்டுக்கோங்க. இந்த விளக்குக்குள்ள ஒரு சிறிய வசம்பு துண்டை போட்டுக்கோங்கங்க. அதுக்கப்புறம் தீபத்தை ஏற்றுங்க. இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கும் தீப சுடர் மேலேயும் நம்ம ஒரு வசம்பு துண்டை வைக்கணும். இந்த விளக்கை வெறும் தரையில் வைத்து ஏற்றக்கூடாதுங்க. இந்த விளக்கை எப்பொழுதுமே நம்ம எந்த விளக்கு ஏற்றினாலும் வெறும் தரையில் வைத்து விளக்கு ஏற்றவே கூடாது. ஒரு தட்டு மேலேயோ இல்லை ஒரு வெற்றிலை மேலேயோ வைத்து ஏற்றணும். ஒரு தட்டு மேலே இந்த விளக்கை வைத்து நம்மளோட வரவேற்பு அறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலையில் வைத்து விடுங்க. இந்த தீபத்தில் இருந்து வரக்கூடிய வாசனை இருக்கு இல்லையா, நறுமணம், அது வீடு முழுவதும் பரவ தொடங்குங்க. இந்த வாசனை நம்மளோட வீடு முழுவதும் பரவும் போது அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நம்ம வீட்டை தேடி நன்மைகள் பல ஓடி வருங்க. பணவரவு அப்படின்றது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. பண வரவு தடுக்கவே முடியாதுங்க. இந்த தீபம் எந்த வீட்டில் எரியுதோ அந்த வீட்டில் பணம் வரவு வந்து கொண்டே இருக்குங்க. சரி, இந்த தீபத்தை இப்படி நம்ம ஏற்றிட்டோம். இந்த தீபத்தை எந்த நாட்களில் ஏற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தீபத்தை திங்கட்கிழமையில ஏற்றலாங்க, வியாழக்கிழமையில ஏற்றலாம், அதே மாதிரி சனிக்கிழமையிலையும் ஏற்றலாம். இந்த 3 நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால் இந்த 3 நாட்களில் தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான் சொல்லியிருந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரமும், அதாவது எழுதக்கூடிய ஒரு வார்த்தை, அதுவும் இந்த வசம்பை வைத்து ஏற்றக்கூடிய ஒரு விளக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த 2 பரிகாரத்தையும் யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.